வா. ஆ ஆ ஆ ஆ. வா சொன்ன, நீ வா இங்க. உன் மல்லியத்தொன்னு அப்புறம் இங்க வாங்க, இங்க வா, இங்க வா, இங்க வா. இயேசுவின் நாமத்தில் உனக்கு கட்டளை விடுகிற அந்த பசு முசுலாம் அங்க இங்க வாங்க, வாங்க. ஆ ஆ. உனக்குள்ள ஒண்ணும் கிடையாது. இங்க இயேசு நிற்கிறார். உனக்கு தெரியுமா? இயேசு நிற்கிறார். பக்கத்துல நின்று கொண்டிருக்கிறப்பா. ஆ ஆ ஆ.
என்ன காலை மதிப்பியா? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? நானே ஒரு மந்திரவாதி, நானே மலையாளம்காரன், என்னைய காலை அடிச்சுட்டியா? உன்கிட்ட ஏசு இருந்தா நீ தப்பிச்ச, இல்லைன்னா என்னோட மந்திரம் என்னன்னு தெரியுமா? 41 நாள் நான் ஜப்பம் பண்ணேன் டெய்லி. எதுக்கு தெரியுமா? ஜனங்களை சாப்பிடுறதுதா. என்கிட்ட கட்ட கட்ட பணம் இருக்குது, அந்த அளவுக்கு வந்து எனக்கு பவர் இருக்குது. நான் மலையாளம் எத்தனை வருஷம் உங்ககிட்ட வந்து வந்து போயின்னு இருக்கேன். இந்த ஆளுகிட்ட போகவே முடியல தெரியுமா? சும்மா வந்து எனக்கு காலை ஒதுக்காது, ஏதோ பாவம் புண்ணியம்னு சொல்லி உங்களை பார்த்துதான் விட்டுறான். இல்லைன்னா உங்ககிட்ட ஏசி இருக்கனால தான் விட்டுறான். இல்லைன்னா நீ கழுத்து பிடிச்சி இதோட சாப்பிடுப்பேன் தெரியுமா? வயசான கிழவன் நீ, வயசு எனக்கு தெரியும். என்ன வயசு தெரியுமா எனக்கு? 32 வயசு ஆகுது. உனக்கு என்ன வயசு தெரியுமா? 64 வயசு ஆகுது. உனக்கு எனக்கு என்ன போட்டியா சொல்லு? நான் பாக்ஸரு, கராத்தி மேனு, கும்பு, ஏதாவது கேரளானா இந்த உலகத்திற்கே தெரியும். சூன்யம் பட்டாளுங்களாம் கேரளால இருப்பாங்க, எங்கே இருக்க மாட்டாங்க. என்ன காலில் ஒதுப்பியா சொல்லு சொல்லு. நீ மன்னிப்பு கேறியா இல்லையா சொல்லு. மன்னிப்பு கேளு இப்போ, இல்லைன்னா உனக்கு உயிரே இருக்காது. இன்னைக்கு நைட்டு உங்க பேர் வச்சு, உங்க பேர் எனக்கு தெரியும் ஜாஃபேர், உங்க பேர் வச்சு நான் பூஜையில உட்கார்ந்து உங்க பேர்ல உனக்கே சூன்யம் பண்ணிவிட்டேன். இந்த ஓடுமே இருக்காது, இருக்காது. இது மேல என்னோட லாஸ்ட் ஃபைனல் உனக்கு இந்த ஓடியும் உனக்கு இருக்காது. அந்த அளவுக்கு உங்க வாய் கட்டிடுவேன், உங்க கை காலை கட்டிடுவேன். நான் எப்படி பட்டாலும் தெரியுமா? 32 குரு கிட்ட நான் வித்தியை கத்துக்கினேன். இந்த மாந்திரிகமும் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கத்துக்கணும் இந்த மாந்திரிகம். இந்த மாந்திரிகம் வந்து சாதாரண மாந்திரிகம் கிடையாது. இந்த சுத்து இருக்குது எத்தனையோ கோடி தேவத்தை இருக்காங்க, பிசாசிங்கள அவெல்லாம் என் கையில இருக்காங்க. என்ன வசூல் இருக்காங்க. ஒரு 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 சாத்தான வந்து ஏற்க அம்புனே இருப்பேன், நீ ஒன்னு ஒன்னு தூத்து அம்புனே இருப்பேன்.
போன வாரம் சர்ப்பம், இந்த வாரம் காது வலி. இந்த காது பயங்கரம் வலி. காது வலி வச்சேன், காது வலி அவனால் தாங்க முடியல. ஐயோ சொல்லி அழுந்தாரு. ஒன்னொன்னு ஒன்னொன்னு இந்த உலகத்தில் இருக்கிற தெய்வத்துல தான் என் கையில இருக்கிறாங்க. ஒன்னொன்னு அமுத்துனே இருப்பாங்க. நீ வந்து ஒன்னொன்னு ஒன்னு அமுத்துனே இருப்ப.
Glory, glory,
பாத்தியா? இன்னொரு பாரு, என்ன இது? காலெல்லாம் முடியாதுடா. இன்னொன்னு பாருவியா? இன்னொன்னு பாத்துவியா? இதெல்லாம் இது எத்தனை வித்தியை தெரியுமா? மலையாளம் உன்னால என்னடா முடியும்? சாதாரண Tamil, அது இயேசு பிரபு நீ ஆடுறிய எல்லா வித்தியா எனக்கு தெரியும். ஒரு ஒரு அடிக்கு ஒரு ஒரு சாவடிப்பேன்.
உன் எந்த வித்தையாவது இயேசுவுக்கு முன்னால செயல்படுதா?
வாலிபால் வாலிபால் விளையாடு, வாலிபால்.
செயல்படுதா? உன் வித்தை இயேசுவுக்கு முன்னால செயல்படுதா?
செயல்படுறான்.
எனக்கிட்ட வச்சுக்காரு, எனக்கிட்ட வச்சுக்கணும். வித்தோட உங்களை வாய் இது பாரு, இது வாய், இந்த கை கட்டிடுவேன், உங்களை ரெண்டு கால் கட்டிடுவேன். போடா பைத்தியக்காரனா, போடா.
1000 மந்திரவாதி வந்தாலும் இயேசுவுக்கு முன்னால ஒன்றும் செய்ய முடியாது. Glory, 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 glory. ஆமென். ஆமென். Glory, ஹல்லேலூயா. எத்தனை மந்திரவாதி வந்தாலும் என்னோட இயேசு இருக்கும் வரை ஒண்ணும் செய்ய முடியாது.
சோத்திரம் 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 அப்பா, சோத்திரம் நாயனா, சோத்திரம் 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 அப்பா, சோத்திரம் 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 சோத்திரம். இந்த ஓலியம் அப்பா அப்பா, இந்த ஓலியம்ல பயங்கர பவர் இருக்குது, பவர் இருக்குது, பவர் இருக்குது, பவர் இருக்குது, பவர் இருக்குது.
இயேசுவுக்கு மகிமை உண்டாகட்டும்.
இந்த மாந்திரிகம் மலையாள மாந்திரிக்கு கண்ணு கட்டாச்சு, கண்ணு போயிடுச்சு, காலு ரெண்டு போயிடுச்சு. அப்பா என்னோட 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 தாசுன்னு எப்படி சொன்னா தெரியுமா? அவரு வாயை கட்டுறேன், கை காலு கட்டுறேன் அந்த சொன்னாரு. அவர் யாரு? என்னோட புல்லு, என்னோட இயேசு புல்லு, என்னோட புல்லு, என்னோட புல்லு. நான் யார் தெரியுமா வந்திருக்கிறேன்? யார் தெரியுமா? பரிசுத்தாத்மா, பரிசுத்தாத்மா இந்த புள்ள மேல நான் இருக்கிறேன். அதனால்தான் இந்த பையன் தப்பிச்சாரு. எத்தனையோ பண்றான், ஒண்ணுமே என்ன நான் இருக்கிறேன் இந்த பையனு கூட, இந்த பையனை துணை நான் இருக்கிறேன், ஒன்னே பண்ண முடியாது. அப்பா இயேசு ரத்தமே ஜெயம், இயேசு கிறிஸ்து ரத்தமே ஜெயம், இயேசு கிறிஸ்து ரத்தமே ஜெயம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்குத்தான் இயேசு பிறந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கிறதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. அவன் இந்த மந்திரவாதி சொன்னான், உன்னை சும்மா விட மாட்டேன், உன் வாயை கட்டிடுவேன், உன் கையை கட்டிடுவேன், உன் காலை கட்டிடுவேன், உன் எலும்பை கட்டிடுவேன். என் ஆண்டவரை கட்ட முடியுமா? அந்த இயேசு எனக்குள் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென். எத்தனை மந்திரவாதி வந்தான் தெரியுமா? ஏதாவது? ஒண்ணும் தெரியாது. இங்க வாங்க. ஏதாவது தெரியுமா?
தெரியாது சார், ஒன்றும் தெரியாது.
என்ன நடந்துச்சு?
ஒரு வாரத்துக்கு வந்து காது வலி பயங்கரம் வலி வலிக்குது, சாப்பிட முடியல. சாப்பிட பசிதே நான் சாப்பிட முடியல, பயங்கரமா டயர்டு, வேலை செய்ய முடியல. அப்புறம் நேற்று ஒரு நாள் சார் நான் எப்படி சர்ச்சை போய் தான் ஆகணும்னு சொல்லி.
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பேசுனதெல்லாம் தெரியுமா?
எதுவுமே தெரியல.
ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
எனக்கு கராத்தே, பாக்ஸிங், குப்பு எதுவுமே தெரியாது.
இயேசுவுக்கு மகிமை உண்டாகட்டும்.
எந்த வித்தியா தெரியாது எனக்கு.
அல்லேலூயா. நல்லா கவனிச்சிடுங்க. இப்ப நான் தலையில கையை வைக்கிறதுக்கு முன்னால என்ன பேசணும்னு தெரியாது. இப்ப பேசுனது தெரியுமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒண்ணும் தெரியாது.
தெரியாது, ஒண்ணுமே தெரியல.
என்ன பேசுச்சு தெரியுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், OnlinePJ SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.